இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். மோடியும் தேர்தல் ஆணையமும் கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டத்திற்கு பயந்து கடிதம் எழுதிவிட்டு தற்கொலை செய்திருக்கிறார் ஒரு மனிதர். அது அந்த மாநிலத்தில் மிகப்பெரிய வன்முறை வெடிக்க காரணமாக மாறியிருக்கிறது. பதட்டம் சூழ்ந்திருக்கிறது. துணை இராணுவம் அங்கே எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இறக்கப்படலாம் என்கிற செய்தி வெளிவந்திருக்கிறது. அதாவது மேற்கு வங்கத்தில் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், நவம்பர் 4ஆம் தேதி மேற்கு வங்கம் உட்பட இந்தியாவுடைய 12 மாநிலங்களில் சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியல் துவக்கப்படுகிறது என்று சொன்னாகிவிட்டது. இந்த நேரத்தில் தான் மேற்கு வங்க மாநிலம் பன்ஹாட்டி என்று சொல்லக்கூடிய பகுதியில் 57 வயது பிரதீப் கார் என்று சொல்லக்கூடிய நபர், அவர் ஒரு இந்து, சரியா, நம்ம இந்துன்னு குறிப்பிடலாம், அவர் ஒரு இந்து மதத்தை பின்பற்றக்கூடியவர். அவர் மோடியும் தேர்தல் ஆணையமும் கொண்டு வரக்கூடிய NIR NRC என்று சொல்லக்கூடிய சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியலுக்கு பயந்து கடிதம் எழுதி வைத்துவிட்டு தற்கொலை செய்திருக்கிறார் என்று அவருடைய குடும்பத்தினர் இன்றைக்கு ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இது சம்பவம் ஒன்று. இரண்டாவது சம்பவம் சொல்லவா, குச்பிகார் மாவட்டத்தினுடைய தின்ஹாட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜித்பூர் அப்படிங்கிற இடத்துல ஒரு மனிதர், அவருடைய பெயர் ஹைருல் ஷேக், அவருக்கு 63 வயதாகிறது. இவரும் NIR என்று SIR என்று சொல்லக்கூடிய அந்த சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியல் எடுக்க போறாங்க அப்படிங்கிறதுக்காக பயந்து விஷத்தை சாப்பிட்டார். விஷத்தை சாப்பிட்டு இன்றைக்கு ரொம்ப சீரியஸாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கிறார். இந்த ரெண்டு சம்பவமே மேற்கு வங்க மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களிடையே ஒரு மிகப்பெரிய பதட்டத்தை வெளிப்படுத்தி இருக்கிறது. இது வன்முறையாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வன்முறை பதட்டம் அங்கே தலைவிரித்தாடுகிறது அப்படிங்கிற செய்திகளெல்லாம் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. இப்போ இது தொடர்பாக திரிணாமுல் congress கட்சியை சார்ந்த நபர், அதாவது ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்கிறார் இல்லையா, அவரை பார்ப்பதற்காக சென்றிருக்கிறார்கள். சென்ற இடத்துல திரிணாமுல் congress கட்சியின் சார்பாக ஒரு செய்தியை சொல்கிறார்கள். என்ன சொல்றாங்கன்னா, இனி உள்ளூரில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள் உங்கள் பகுதிக்கு வர்றதா வச்சுங்க, அவங்களை தடுத்து நிறுத்தி அவர்களுடைய பெற்றோருடைய சான்றிதழ்கள் வழங்க சொல்லுங்கள். அவர்களை ஒரு மரத்திலோ அல்லது விளக்கு கம்பத்திலோ கட்டி அவர்களுடைய பெற்றோர்கள் மற்றும் தாத்தா பாட்டிகளின் ஆவணங்களை சமர்ப்பிக்கும் வரை அவர்களை விடுவிக்க மாட்டோம் என்று சொல்லுங்கள் என்று அவர் சொல்லியிருக்கிறார். பாருங்க, எப்படியெல்லாம் பிரச்சனைகள் போய்கொண்டிருக்க பாருங்க. இன்னொரு இடத்துல இன்னொரு செய்தியை சொல்றாங்க. என்னன்னா, ஒரு உண்மையான வாக்காளருடைய பெயர்களை நீக்கம் செய்தாலும் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்னு கட்சி சார்பாக, திரிணாமுல் congress கட்சியின் சார்பாக சொல்கிறார்கள்.
இது மட்டும் இல்லை, வரக்கூடிய அடுத்த வாரத்தில் மேற்கு வங்கமே அதிரக்கூடிய வகத்தில் ஒரு மிகப்பெரிய பேரணி நடத்தப்போவதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். இப்போ நான் என்ன கேட்கிறேன், கடந்த காலங்களில் இந்த மாதிரியான வாக்காளர் திருத்தங்கள் நடந்ததுண்டா? நடந்ததுண்டு. இதே போன்ற போராட்டங்களோ வன்முறையோ பதட்டமோ நடந்ததுண்டா? இல்லை. மக்கள் ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறார்களா? கொடுத்திருக்கிறார்கள். இப்போது மோடியும் தேர்தல் ஆணையமும் சேர்ந்து கொண்டு வரக்கூடிய இந்த SIR என்று சொல்லக்கூடிய சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியலுக்கு எதிராக ஏன் மக்கள் கொந்தளிக்கிறார்கள்? ஏன் வன்முறையை கையில் எடுக்கிறார்கள்? ஏன் பதட்டத்தோடு ஒவ்வொரு மாநிலம் இருக்கிறது? அதற்கு காரணம் இருக்கிறது. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். ஒரு காலத்தில் வாக்காளர்கள் யாரை தங்களுடைய ஆட்சியாளர்களாக வர வேண்டும் என்று தேர்ந்தெடுத்துக் கொண்டிருந்தார்கள். இதான் முன்னாடி காலங்களில் நடந்து கொண்டிருந்தது. ஆனால் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு ஆட்சியாளர்கள் யாரை வாக்காளர்களாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்யக்கூடிய காலம். இதை மக்கள் புரிந்திருக்கிறார்கள். அதனால்தான் இந்த பதட்டம் நீடிக்கிறது. கூடுதலான ஒரு செய்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, திரிணாமுல் congress கட்சியினுடைய சார்பாக என்ன நடக்குன்னா, ஒரு மிகப்பெரிய சதி நடக்கிறது. பாஜகவும் தேர்தல் ஆணையமும் இணைந்து NRC CAவை திணிக்க முயல்வதன் மூலமாக குடியுரிமை திருத்த சட்டத்தை இதன் மூலமாக இணைப்பதற்கான வேலைகளையும் செய்கிறாங்க. இது என்னன்னா, இது முழுசா எடுத்து முடிச்சிட்டாங்க அப்படின்னா இந்தியாவில் யார் யாருக்கு குடியுரிமை, யார் யார் இந்தியாவுடைய குடிமகன் என்பதையும் இதை வைத்து தீர்மானிக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படலாம் இந்திய மக்கள் அப்படிங்கிறதையும் அவர்கள் எச்சரிக்கையாக முன்பதிவு செய்கிறார்கள். பீகாரை நீங்க எடுத்துங்க. பீகார்ல முஸ்லிம் மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில் 80,000த்திற்கும் அதிகமான ஓட்டுகள் இல்லாமல் ஆக்கப்படுகிறது. இந்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு வீட்டில் 900த்திற்கும் அதிகமான வாக்குகள் இருப்பதாக தேர்தல் ஆணையத்தால் காண்பிக்கப்படுகிறது. எந்த விதத்தில் அங்க நியாயம்? என்னங்க நடக்குது? இப்ப தமிழ்நாடு பாதிக்கப்பட போகிறது, கேரளம் பாதிக்கப்பட போகிறது, இந்தியாவுடைய பெரும்பாலான மாநிலங்கள் எல்லாம் பாதிக்கப்பட போகிறது. அங்கெல்லாம் தேர்தல் ஆணையம் என்ன செய்ய போகுது? இது மாதிரி வாக்களிக்க உரிமை உள்ள நபர்களே பல்வேறு காரணங்களை காட்டி அவர்களுடைய பெயர்கள் நீக்கம் செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறதா உண்மை. அதனால தான் இன்னைக்கு என்னன்னா, நம்ம எல்லாம் இந்தியாவுடைய குடிமகனாக இல்லாமல் ஆகிவிடுவோமோ என்கிற பதட்டத்தில் தான் பல பேர் என்ன பண்றான் அப்படின்னா தற்கொலை செய்யக்கூடிய முடிவுக்கு வருகிறான், பல்வேறு மன உளைச்சலுக்கு உள்ளாகிறான், பதட்டத்துக்கு உள்ளாகிறான். இதனால இயல்பாகவே என்ன ஆகுது? வன்முறை வெடிக்க காரணமாகுது. எல்லாவற்றையும் மோடி பார்த்து கொண்டிருக்கிறார். இதற்கு காரணமாக இருக்கக்கூடிய மோடியும் தேர்தல் ஆணையமும் இதற்கு பொறுப்பாக பதில் சொல்ல மறுத்து கொண்டிருக்கிறார்கள். நான் என்ன கேட்கிறேன், இந்த சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியல் தொடர்பாக rahul gandhi முன்வைத்த கேள்விகளுக்கு இந்த நொடி வரையிலும் ஏன் தேர்தல் ஆணையத்தால் பதில் சொல்ல முடியவில்லை? சரி, தேர்தல் ஆணையத்திற்கு சப்போர்ட் செஞ்சிட்டு இருக்கக்கூடிய, தேர்தல் ஆணையத்தினுடைய காவலர்களாக வழக்கறிஞர்களாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய பாஜகவிற்கு rahul gandhi முன்வைத்திருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டிற்கு சரியான பதில் விளக்கம் கொடுக்க முடிந்திருக்கிறதா? இல்லையே.
அப்போ பாருங்க என்ன நடக்குது அப்படின்னு. என்னங்க இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. இப்போ இதுக்கு முன்னாடி நடந்தது இல்லையா அப்படின்லாம் கேட்குறாங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் நடந்திருக்கப்பா, நடந்திருக்கு. ஏதோ நீங்கள் வந்ததுக்கு பிறகு தான் இந்தியா அப்படிங்கிற ஒரு நாடே உருவானது மாதிரி பேசாதீங்க. அது 1947இல் காங்கிரஸும் கம்யூனிஸ்டுகளும் முஸ்லீம் லீகும் இங்கே இருக்கக்கூடிய பிற கட்சிகளும் எல்லாம் இணைந்து இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தார்கள். RSS ஷூவை நக்கி கொண்டிருந்தது, RSS வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது. சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுக்காமல் RSS வந்து பிரிட்டிஷாருக்கு சேவை செய்து கொண்டிருந்தது. அதெல்லாம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும். அதை விட்டுருவோம். நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இங்கே எல்லாமே இருந்தது. ஆனால் மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு, RSS அதிகாரத்திற்கு வந்ததற்கு பிறகு நடப்பது போன்ற விஷயங்கள் இதற்கு முன்னால் நடந்தது இல்லை. அதான் உண்மை. அதனால தான் யோகேந்திர யாதவ் சொன்னார், 2003 நடந்த வாக்காளர் திருத்த பட்டியல் அதுக்கு இப்போதைக்கு எந்த சம்பந்தமுமே இல்லை அப்படின்னு சொல்றார். எந்த சம்பந்தமுமே கிடையாது. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டில் நம்ம வீடுகளுக்கெல்லாம் வரப்போறாங்கன்னு சொல்றாங்க. உண்மையிலே நீங்கள்லாம் கவனமாக இருக்கணுங்க. எந்த வீட்டுக்கும் இவனுங்க வரப்போறதில்லை. ஒரு 10 வீட்டுக்கு வருவானுங்க. வந்துக்கிட்டு அடுத்து என்ன பண்ணுவானுங்கன்னா பேரையெல்லாம் பார்த்து டிலீட் பண்ணி விட்டுருவானுங்க. விடாதீங்க, எவனுமே விடாதீங்க, எவனுமே விடாதீங்க. தமிழ்நாடு முன்னுதாரணமாக இருக்கணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.